வணக்கம். இது ஒரு விசேட செய்தி தொகுப்பு. இலங்கையிலே இடம்பெற்ற, குறிப்பாக தென்னிலங்கை பகுதியை அதிர வைத்து இலங்கையில் இப்படியான சம்பவங்கள் இடம்பெறுகின்றன என்ற அச்சத்தை உலகம் முழுவதும் தோற்றுவித்த நான்கு சம்பவங்கள் குறித்து இப்போது வரை கிடைத்திருக்கின்ற சில முக்கியமான தகவல்களை பகிர்ந்து கொள்ள இந்த செய்தி. அண்மையில் சுட்டுக் கொல்லப்பட்ட டான் பிரியசாத்தின் கொலை தொடர்பாக தேடப்பட்டு வந்த முக்கிய குற்றவாளி ஒருவர் கைது. மிக நீண்ட காலமாக தேடப்பட்டு வந்த தொன்னூற்றி ஐந்து சதவீதம் இந்த வழக்கின் முடிவு பெறப்பட்டு விட்டது, குற்ற விசாரணைகள் முடிந்துவிட்டன என்று போலீசார் அறிவித்திருந்த கடந்த வருடம் ஜூலை மாதம் இடம்பெற்ற Club Wasantha கொலை சம்பவம் தொடர்பான சூத்திரதாரி கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவர் வெளிநாட்டில் கைது செய்யப்பட்டு இலங்கை அழைத்து வரப்பட்டிருக்கின்றார். காலியிலே நேற்று சனிக்கிழமை இரவு இடம்பெற்ற துப்பாக்கிச்சூட்டு சம்பவம், ஒருவர் கொலை. கல்கிசையிலே நேற்று முன்தினம் இடம்பெற்ற ஒரு சம்பவத்திலே ஒருவர் குத்தி கொலை செய்யப்பட்டு அதற்கு பிறகு எரியூட்டப்பட்ட நிலையில் சடலமாக மீட்கப்பட்டிருந்தார். அந்த சம்பவம் தொடர்பாக, இந்த நான்கு விடயங்கள் தொடர்பாக ஒரு சில முக்கியமான தகவல்களை கொண்டு வரப்போகிறது இந்த காணொலி. முதல் சம்பவங்கள் மூன்றும் ஓரளவு சுருக்கமாக சொல்லப்படக்கூடியவை. அதற்கு பிறகு விரிவாக கிளப் வசந்தவின் கொலை சம்பவம் தொடர்பாக இடம்பெற்ற கைது பற்றி பார்க்கிறார். காலியிலே நேற்றைய நாளில் இடம்பெற்ற ஒரு சம்பவம், ஒருவர் மரணம், இன்னொருவர் காயம் என்று சொல்லி செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. காலி பிரதேசத்திலே மீட்டியாகூட தம்பஹெட்டியாவ என்ற பிரதேசத்தில் நேற்றைய நாளில் விருந்தகம் ஒன்றுக்குள்ளே புகுந்த இரண்டு மோட்டார் சைக்கிளில் வந்தவர்கள், இனம் தெரியாதவர்கள், வழமை போல இலங்கையிலேயே நடக்கிற அதே டிசைன் அதே பேட்டர்ன் தான். அங்கே இரண்டு பேர் மீது துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டுள்ளார்கள். அவர்களது கைகளிலே டி ஐம்பத்தாறு ரக துப்பாக்கி இருந்ததாக போலீசார் இப்பொழுது விசாரணைகளுக்கு பிறகு தெரிவித்திருக்கிறார்கள். நாற்பத்தாறு வயதான ஒருவர் கொல்லப்பட்டிருக்கிறார், ஐம்பத்தி இரண்டு வயதான ஒருவர் காயமடைந்திருக்கிறார். இது இரண்டு குழுக்களுக்கிடையே மிக நீண்ட காலமாக நிலவி வந்த பாதாள உலக மற்றும் போதைப் பொருள் வர்த்தகம் தொடர்பான மோதலாக இருக்கலாம் என்று போலீசார் கருதுகின்றார்கள். இப்பொழுது விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக சொல்லப்படுகிறது. கல்கிசை பகுதியில் இரண்டு நாட்களுக்கு முதல் ஒரு சடலம் மீட்கப்பட்டிருந்தது. கூரிய ஆயுதங்களால் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்ட பிறகு எரியூட்டப்பட்ட நிலையில் இந்த கொலை தொடர்பாக இதுவரை மூன்று பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் அண்மை காலமாக இடம்பெற்று வந்த போதைப் பொருள் வர்த்தகம் தொடர்பான போட்டியை இதற்கான காரணம் என்று தெரிவிக்கப்படுகிறது. ரத்மலானை பகுதியைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதான இளைஞரே இவ்வாறு குத்தி கொலை செய்யப்பட்டு பின்னர் எரியூட்டப்பட்டிருந்தார். இந்த மரணம் தொடர்பாக கல்கிசை ரீட்டா வீதி பகுதியைச் சேர்ந்த ஒரு நாற்பத்தாறு வயதுடைய ஒருவர் கைது செய்யப்பட்டிருந்தார். முதலில் அவர் இந்த கொலைக்கு உடந்தையாக இருந்தவர், இல்லாவிட்டால் ஏதோ ஒரு விதத்தில் உதவி புரிந்தவர் என்று சொல்லப்பட்டது. அதற்கு பிறகு மேலும் மூன்று பேர் இப்போது கைது செய்யப்பட்டு விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக சொல்லப்படுகிறது. அண்மை காலத்தில் இலங்கையை பொறுத்தவரையில், குறிப்பாக தென்னிலங்கை பகுதியிலும் இது மட்டுமல்லாமல் இன்னும் பல்வேறு இடங்களிலும் பரபரப்பூட்டிய ஒரு சம்பவம், ஏன் சமூக வலைத்தளத்திலே பொதுமக்களால் கொண்டாடப்பட்ட ஒரு சம்பவம் என்று சொல்லப்படக்கூடியது டான் பிரியசாதின் கொலை.
ஒரு மரணத்தை யாரும் கொண்டாடக்கூடாது. ஆனால் இவரது மரணம் கொண்டாடப்பட்டதற்கான காரணம், கடந்த காலங்களில் இவர் தமிழ் பேசும் மக்களுக்கு எதிராக, முக்கியமாக முஸ்லிம் மக்களுக்கு எதிராக இன விரோதம் காட்டி சமூகத்திலே பகை உணர்வை ஏற்படுத்தும் விதமாக, அச்சமூட்டும் விதமாக பல்வேறு செயற்பாடுகளை மேற்கொண்டு வந்திருந்தார். வெல்லம்பிட்டிய பகுதியில் உள்ள அடுக்குமாடி தொடர் ஒன்றில் வைத்து இவர் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இது தொடர்பாக பலர் கைது செய்யப்பட்டு விசாரணைகள் இடம்பெற்று வந்த நிலையில் மிக முக்கியமான நபர் ஒருவர், குறிப்பாக டான் பிரியசாதின் கொலை சம்பவத்தின் துப்பாக்கிதாரியாக இவர்தான் இருக்கலாம் என்று போலீசார் இப்பொழுது கருதுகிறார்கள். நேற்றைய தினம் கொழும்பு குருந்துவத்தை என்று அழைக்கப்படுகின்ற கருவாக்காட்டு பகுதியில் வைத்து ஐம்பத்தி ரெண்டு வயதான இவர் கைது செய்யப்பட்டு இப்பொழுது போலீசார் விசாரணைகளை நடத்தி வருகின்ற வேளையில் நேற்றைய தினமே நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டிருந்தார். இவரை தடுத்து வைத்து நாற்பத்தி எட்டு மணித்தியாலம் விசாரிக்க போலீசார் அனுமதி கோரியிருந்தார்கள். நீதிமன்றம் அந்த அனுமதியை வழங்கியிருக்கிறது. எனவே டான் பிரியசாதின் கொலை தொடர்பாக இன்னும் பல பின்னணிகள் இந்த கைதின் மூலமாக வெளிப்படும் என்று கருதப்படுகிறது. சுரேந்திர வசந்த பெர்ரா தெற்கிலே நன்றாக அறியப்பட்ட வர்த்தக பிரமுகர் என்று சொல்லி பின்னாளில் அறியப்பட்ட பாதாள உலக குழுக்களோடு நேரடி தொடர்பு கொண்ட மிக வசதியாக பகிரங்கமாக தன்னுடைய பொது வாழ்க்கையை கோலாகலமாக கொண்டாட்டமாக வாழ்ந்தொருவர். சுருக்கமாக அவரது பெயரை சொல்ல போவதானால் Club Wasantha என்று சொன்னால் அனைவருக்கும் தெரியும். கடந்த வருடம் ஜூலை மாதம் எட்டாம் தேதி அத்துருகிரியவில் ஒரு டட்டூ ஸ்டூடியோ ஒன்றை, டட்டூ சலூன் ஒன்றை ஆரம்பித்து வைக்க இவர் பிரதம விருந்தினராக அழைக்கப்பட்டிருந்தார். அந்த ஆரம்ப நிகழ்விலை வைத்து இவர் மீதும் இன்னொருவர் மீதும் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டு இரண்டு பேர் கொல்லப்பட்டிருந்தார்கள். இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் மிக பெரிதாக பேசப்பட்ட ஒரு விடயம். கிளப் வசந்தவிலேயே கை வைத்து விட்டார்கள், அவரையே கொன்று விட்டார்கள் என்று பரபரப்பாக பேசப்பட்டிருந்தது. இந்த துணிச்சல் இலங்கையில் உள்ள யாருக்கும் வராது, இல்லாவிட்டால் இலங்கையில் தற்சமயம் வசிக்கின்ற யாருக்கும் வராது. வெளிநாட்டிலிருந்து தான் யாரோ இயக்கி இருக்கின்றார்கள், இல்லாவிட்டால் இலங்கையில் உள்ள பிரபலமான அரசியல் புள்ளி ஒருவர் பின்னின்று செயற்பட்டிருக்கலாம் என்று பல்வேறு ஊகங்கள் வெளியாகி இருந்தன. பின்னர் இது வெளிநாட்டிலிருந்து செயற்படுகின்ற ஒரு குழுவின் நடவடிக்கை, இதற்கு மில்லியன் கணக்கான பணம் கொடுக்கப்பட்டதாக கடந்த காலங்களில் இடம்பெற்ற பத்து கைதுகள் உறுதிப்படுத்தியிருந்தன. போலீசார் இது தொடர்பான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தார்கள். இந்த கிளப் வசந்தவின் கொலை சம்பவம் தொடர்பான பல்வேறு காணொலிகளை, இதன் பின்னணிகள் தொடர்பாக கிளப் வசந்தவின் வாழ்க்கை, அவருக்கு எங்கே இருந்து பகை கிளம்பி இருக்கலாம் போன்ற பல்வேறு விடயங்கள் தொடர்பாக நான் பல காணொலிகளை தந்திருக்கிறேன். ஆனால் தொன்னூற்றி ஐந்து வீதம் விசாரணைகள் முடிவடைந்து விட்டன என்று போலீசார் அறிவித்திருந்தும் முற்றுமுழுதாக உண்மையான குற்றவாளி, இதன் பிரதான சூத்திரதாரி யார் என்பதை போலீசார் அறிவித்திருக்கவில்லை. ஆனால் அண்மை காலமாக இடம்பெற்று வந்த கைதுகள் தொடர்பான விவரங்களை போலீசார் படிப்படியாக அறிவித்து வந்தார்கள். ஆனால் கடந்த ஜூலை மாதத்துக்கு பிறகு டிசம்பர் மாதத்தில் கடைசியாக போலீசாரின் இது பற்றிய அறிக்கை வெளியிடப்பட்ட பிறகு அண்மை காலமாக புதிய புதிய கொலைகள் பல இடம்பெற்று வந்ததாலோ என்னவோ புதிய செய்திகள் எதுவும் வெளிவந்திருக்கவில்லை. இன்றைய தினம் லொகு பட்டி என்று அழைக்கப்படுகின்ற கிளப் வசந்தவின் கொலை சம்பவத்தின் பிரதான சூத்திரதாரி கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டிருக்கிறார். அதுவும் வெளிநாட்டில் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு பாதுகாப்பாக அழைத்து வரப்பட்டிருக்கிறார் என்ற செய்தி போலீசாரினால் உத்தியோகபூர்வமாக வெளியிடப்பட்டிருக்கின்றது. பெலாருஸ் நாட்டிலிருந்து இலங்கைக்கு கொண்டு வரப்பட்ட லொக்குப்பட்டி முற்றாக உடல் மறைக்கப்பட்டு ஆள் அடையாளம் தெரியாத மாதிரி இன்று கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்திலிருந்து அழைத்து வரப்பட்ட காட்சி இது. இலங்கையிலே இதற்கு முதல் பல்வேறு குற்றச்செயல்களோடு தொடர்பட்ட ஒருவராக போதைப் பொருள் கடத்தல்கள், அதுபோல கொலை சம்பவங்கள், துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள், கடத்தல் சம்பவங்கள் என்று பல முக்கியமான சம்பவங்கள் தொடர்பாக தேடப்பட்டு வந்த லத்துவன் ஹந்தி ருவான் குமார சில்வா என்று அழைக்கப்படுகின்ற, சுருக்கமாக சொல்லப்போவதாக இருந்தால் லொக்குபட்டி என்று அழைக்கப்படுகின்ற இவர்தான் நீண்ட காலமாக தேடப்பட்டு வந்த நிலையில் இன்டர்போல் என்று அழைக்கப்படுகின்ற சர்வதேச போலீஸ் நிறுவனத்துக்கும் இவர் பற்றிய தகவல்கள் பகிரப்பட்டு அவர்கள் ஐரோப்பிய நாடுகள் மற்றும் இதர நாடுகளில் இது பற்றி அறிவித்தல்களை கொடுத்திருந்த நிலையில் சிவப்பு எச்சரிக்கை பிறப்பிக்கப்பட்ட ஒருவராக இவர் தேடப்பட்டு வந்திருந்தார். பெலாருஸ் நாட்டிலேயே தங்கியிருந்த வேளையில் பெலாருஸ் நாட்டின் பாதுகாப்பு படையினரால் கைது செய்யப்பட்டு பின்னர் அவர்கள் இலங்கை போலீசாருக்கு வழங்கிய தகவலின் அடிப்படையில் அங்கே இருந்து இன்றைய நாள் நான்காம் தேதி இலங்கைக்கு கொண்டு வரப்படுகின்றார் லொக்குபட்டி. இவருக்கு மேல் இருக்கின்ற பல்வேறு குற்றச்சாட்டுகள் தொடர்பாக, முன்னைய குற்றச்சாட்டுகள் தொடர்பான பல்வேறு விடயங்கள் குறித்து போலீசார் பட்டியலிட்டு உத்தியோகபூர்வமான தகவல்களை வழங்கியிருக்கின்றார்கள். லொக்குபட்டி என்று அழைக்கப்படுகின்ற இந்த குறிப்பிட்ட நபர்தான் கிளப் வசந்தவின் கொலை சம்பவத்தின் பின்னணியாக இருந்து செயற்பட்ட ஒருவர். பெருந்தொகையான பணத்தை கொலையாளிகளுக்கு, துப்பாக்கிதாரிகளுக்கு, அதுபோல அந்த டட்டூ சலூனை அந்த நிகழ்வை ஏற்பாடு செய்திருந்தவர்களுக்கு வழங்கியது இவர்தான். வாகன வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்தது தொடக்கம் அத்தனை விடயங்களிலும் பின்னால் இருந்து செயற்பட்டவர் லொக்குப்பட்டி என்பது பல்வேறு விடயங்களிலிருந்து உறுதிப்படுத்தப்பட்ட நிலையில் இப்பொழுது இவரது கைது மிக முக்கியமானதாக பேசப்படுகிறது.
எனினும் Club Wasantha சுடப்பட்ட இடத்திலிருந்து கண்டெடுக்கப்பட்ட தோட்டா ஒன்று தங்க முலாம் பூசப்பட்டதாகவும் அந்த தங்க முலாம் பூசப்பட்ட தோட்டாவிலே கே பி ஐ, அதாவது கஞ்சிப்பானை இம்ரான் என்பதை குறிக்கின்ற மூன்று ஆங்கில எழுத்துக்கள் காணப்பட்டதாகவும் முன்னர் விசாரணைகளிலிருந்து தெரிய வந்திருந்தது. இதன் அடிப்படையில் இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவத்துக்கு பின்னால் கிளப் வசந்தவை கொலை செய்ய கஞ்சிப்பானை இம்ரான் தன்னுடைய ஆட்களை ஏவி இருக்கலாம் என்ற பேச்சுக்கள் ஆரம்பத்தில் நிலவி இருந்தன. இன்று வரை அந்த சந்தேகம் இருந்தாலும் லொக்குபட்டி தான் பின்னர் இந்த சம்பவத்தின் பிரதான சூத்திரதாரி என்பது விசாரணைகள் மூலமாக வெளிப்படுத்தப்பட்டதாக போலீசார் தெரிவித்திருந்தார்கள்.
கிளப் வசந்தவின் கொலை சம்பவம் தொடர்பாக நாங்கள் மறந்திருக்கின்ற ஒரு சில விடயங்களை ஞாபகப்படுத்த வேண்டியது முக்கியமாகிறது. அதற்கு முதல் லொக்குபட்டியின் மேல் உள்ள குற்றச்சாட்டுகள், அவர் மீது நீதிமன்றத்திலே நிலுவையில் உள்ள வழக்குகள், வெளிநாடுகளிலிருந்து அவர் பின்னணியில் நின்று இயக்கியதாக சொல்லப்படுகின்ற இலங்கை போலீசில் பதியப்பட்ட நீதிமன்றத்திலும் உள்ள பல்வேறு குற்றச்செயல்கள் தொடர்பான பட்டியலை இப்பொழுது பார்க்கலாம். மதுகம பகுதியில் இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட வெடிகுண்டு, அதுபோல உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட ரிவால்வர் மற்றும் கைத்துப்பாக்கி போன்றவற்றை இவர் வைத்திருந்தார் என்ற அடிப்படையில் வழக்கு ஒன்று நிலுவையில் இருக்கிறது. இது மட்டுமல்லாமல் அகுங்கலை பகுதியிலும் அம்பலாங்கொடை பகுதியிலும் பல்வேறு குற்றச்செயல்கள் இவரால் முன்னின்று நடத்தப்பட்டவையாக இல்லாவிட்டால் இவர் பின்னணியிலிருந்து செயற்பட்டதாக சொல்லப்படுகிறது.
இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு அடுத்தடுத்த பல்வேறு சம்பவங்கள் லொக்குபட்டியின் மேல் பதிவு செய்யப்பட்டவையாக அமைந்திருக்கின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டிலிருந்து அகுங்கல்ல மற்றும் அம்பலாங்கொட போன்ற பகுதிகளில் பல்வேறு சம்பவங்கள் லொக்குபட்டியினால் ஏற்பாடு செய்யப்பட்டவையாக, அவரால் திட்டமிட்டு நடத்தப்பட்டவையாக சொல்லப்படுகின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஒரு துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் ஒருவரை காயப்படுத்தியிருந்தார். இவர்தான் நேரடியாக அதில் செயற்பட்டிருந்தார் என்று சொல்லப்பட்டது. அதைத் தொடர்ந்து காணாமல் போயிருந்தார். லொக்குபட்டி வெளிநாட்டுக்கு தப்பிச் சென்றிருக்கலாம் என்று கருதப்பட்ட வேளையில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் அங்கே இடம்பெற்ற ஒரு துப்பாக்கிச் சூட்டிலே ஒருவர் கொல்லப்பட்டிருந்தார். இதன் பின்னால் லொக்குபட்டி இருந்தார் என்று சொல்லி கருதப்படுகிறது. அதைத் தொடர்ந்து அடுத்த மாதமே அகுங்கல பகுதியில் தனக்கென்று ஒரு தனி சாம்ராஜ்யத்தை லொக்குபட்டி உருவாக்கிவிட்டார், அதை ரிமோட் கண்ட்ரோலினால் இயக்குகிறார் என்று சொல்லி பரவலாக பேசப்பட்ட நிலையில் ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள் டி ஐம்பத்தாறு ரக துப்பாக்கியால் சுடப்பட்டு கொல்லப்படுகிறார். அதற்கு அடுத்த மாதம் இடம்பெற்ற மற்றொரு சம்பவம், அம்பலாங்கொடை பகுதியில் ஒரு மீன் வியாபாரி ஒருவர் துப்பாக்கியினால் சுடப்பட்டு காயமடைகிறார். அவர் மீதான கொலை முயற்சி என்று சொல்லி பதியப்படுகிறது. இந்த சம்பவத்தின் பின்னால் லொக்குபட்டியின் குழு இருந்ததாக போலீசார் கண்டறிகின்றார்கள். இது மட்டுமல்லாமல் லொக்குபட்டி தொடர்பட்ட பல்வேறு போதைப் பொருள் கடத்தல் குற்றச்சாட்டுகளும் இருக்கின்றன. தம்வசம் வைத்திருந்த பெருந்தொகையான போதைப் பொருட்களோடு கைது செய்யப்பட்டவர்கள் பல பேர் லொக்குபட்டியின் ஆட்களாக இருக்கலாம் என்று கருதப்படுகிறது. அதுபோல லொக்குபட்டியும் இலங்கையிலே இருந்த வேளையில் இரண்டு தடவைகள் அதிகளவான போதைப் பொருட்களை கைவசம் வைத்திருந்தார் என்ற அடிப்படையில் கைது செய்யப்பட்டு பின்னர் தப்பியோடி இருந்தார் என்று சொல்லப்படுகிறது. இவரது குழுவைச் சேர்ந்த பல பேர் தொடர்ந்தும் போதைப் பொருள் வர்த்தகத்தில் ஈடுபட்டு வந்தவர்கள் என்பது உறுதிப்படுத்தப்பட்ட நிலையில் அவ்வாறு கைது செய்யப்பட்டவர்களிடம் இவரோடு தொடர்பு கொண்ட ஆதாரங்கள் பல இருப்பதாக போலீசார் குறிப்பிட்டு அந்த வழக்குகளையும் பதிவு செய்து வைத்திருக்கின்றார்கள். இதற்கு பிறகு ஒரு சில சிறு சிறு சம்பவங்கள், சிறு சிறு மோதல்கள் பதிவாகி இருந்த நிலையில் கடந்த வருடம் ஜூலை மாதம் எட்டாம் தேதி கிளப் வசந்தவின் கொலை சம்பவம். அத்துருகிரிய பகுதியில் இடம்பெற்ற இந்த சம்பவத்தில் மூன்று பேர் காயமடைந்தார்கள். கிளப் வசந்தவும் மற்றும் ஒருவரும் கொல்லப்பட்டிருந்தார். பெரும் தொகையான பணம் செலவழிக்கப்பட்டு பழைய செயலொன்றுக்கான பழிவாங்கு நடவடிக்கையாக இது மேற்கொள்ளப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதன் பின்னால் லொக்குபட்டி இருந்தார் என்று கைது செய்யப்பட்டவர்களை விசாரித்த வேளையில் முழுமையான விடயம் வெளியாகி இருந்தது. அதற்கான தொலைபேசி உரையாடல்கள் போன்ற ஆதாரங்களும் வெளியான நிலையில் இன்று லொக்குபட்டி விமான நிலையத்தில் பாதுகாப்பாக யாருக்கும் தெரியாத வகையில் அவரது உடல் முழுவதும் மூடப்பட்டு அழைத்து வரப்பட்டிருந்தார். கிளப் வசந்தவின் கொலை சம்பவம் தொடர்பாக பதினேழு பேர் கைது செய்யப்பட்டு விசாரணைகள் நடத்தப்பட்டு வந்த வேளையில் போலீஸ் ஊடக பேச்சாளராக போதிருந்த நிகால் தல்துவ இது தொடர்பான விவரங்களை கடந்த வருடம் ஆகஸ்ட் மாதத்தில் அறிவித்திருந்தார். அப்போது தொன்னூற்றி ஐந்து வீதமான விசாரணைகள் பூர்த்தி அடைந்து விட்டதாக சொல்லியிருந்தார். இதிலே கைது செய்யப்பட்டவர்களில் பல பெண்களும் அடக்கம். குறிப்பாக வாகன சாரதி கொலை செய்யப்பட்ட வேளையில் அந்த வாகனத்தை செலுத்தியவர், அதற்கு பிறகு தப்பியோடுவதற்கான இன்னும் ஒரு வாகனத்தை ஏற்பாடு செய்திருந்தவர், அந்த வாகனத்தை செலுத்தியவர் என்று பல பேர் கைது செய்யப்பட்டிருந்தார். இவர்களில் ஒரு சிலருக்கு, அதாவது பதினேழு பேரில் பத்து பேருக்கு கடந்த வருடம் டிசம்பர் மாதத்தில் பிணையில் செல்வதற்கான அனுமதி வழங்கப்பட்டது. ஏனைய ஏழு பேர் தொடர்ச்சியாக தடுத்து வைக்கப்பட்டிருந்ததோடு இவர்கள் நேரடியாக இந்த குற்றச்செயலில் சம்பந்தப்பட்டவர்கள், குறிப்பாக துப்பாக்கிதாரிகள் இரண்டு பேரும் இவ்வாறு கைது செய்யப்பட்டிருந்தார்கள்.
வெளிநாட்டிலிருந்து இயங்குகின்ற போதைப் பொருள் குழு ஒன்றுக்கும் கிளப் வசந்தவின் குழுவினருக்கும் இடையில் ஏற்பட்ட முன்னைய தகராறுகள் தான் இந்த கொலைக்கான காரணம் என்று சொல்லப்பட்ட வேளையில், கிளப் வசந்தவை கொலை செய்வதற்கான திட்டமிடப்பட்ட வேளையில் அந்த டட்டூ சலூனுக்கு உரிமையாளருக்கு ஒரு மில்லியன் ரூபாய் பணம் துபாயிலிருந்து அனுப்பப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இது லொகு பட்டி மூலமாகவே அனுப்பப்பட்டதாகவும் கிளப் வசந்தவை அந்த இடத்தில் அழைப்பதற்கென அந்த விழா ஏற்பாடு செய்யப்பட்டிருந்ததாக அவருக்கு சன்மானமாகவும் இந்த ஒரு மில்லியன் ரூபாய் அந்த டட்டூ சலூன் உரிமையாளருக்கு வழங்கப்பட்டதாக பின்னர் விசாரணைகளில் அவர் ஏற்றுக்கொண்டிருந்தார்.
துப்பாக்கிதாரி என்று கருதப்படுகின்ற பொடி பற்றி என்று அழைக்கப்படுகின்ற பற்றி ஆரம்பிகே அஜித் ரோஹன் என்று முப்பத்தொரு வயதான ஒருவர் கவுதான போலீஸ் பிரிவிலிருந்து தெஹிவல பகுதியில் வைத்து போலீசாரால் கைது செய்யப்பட்டிருந்தார். அவர் கைது செய்யப்பட்ட வேளையில் அவரிடமிருந்து பல ஆதாரங்கள் மீட்கப்பட்டதோடு ஒரு டி ஐம்பத்தாறு ரக துப்பாக்கி, அதற்கு பயன்படுத்தப்படுகின்ற நூற்றி இருபது தோட்டாக்கள் மற்றும் ஒன்பது மில்லி லிட்டர் ரக கை துப்பாக்கி ஒன்று மற்றும் ஒன்பது மில்லி மீட்டர் ரக கை துப்பாக்கி ஒன்றும் மீட்கப்பட்டிருந்தது. அவரிடமிருந்து பெறப்பட்ட தகவலின் அடிப்படையில் இன்னும் பல உதவியாளர்கள், அவருக்கு உதவியவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். இதில் இருபத்தொன்பது மற்றும் முப்பத்தி ரெண்டு வயதான இரண்டு பேர் நாவீன பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டார்கள். அதன் தொடர்ச்சியாக பல்வேறுபட்டோரும் கைது செய்யப்பட்டு இதன் அடிப்படையில் தான் தொன்னூற்று ஐந்து சதவீதமான விசாரணைகள் முடிவடைந்ததாக போலீசார் அறிவித்திருந்தார். ஆனால் அந்த இறுதி ஐந்து வீதம் மிக முக்கியமான சூத்திரதாரியான இந்த லொக்கு பட்டியின் கையிலே தான் இருந்தது என்ற அடிப்படையில் இப்போது அவரது கைதோடு இந்த விசாரணைகள் பூர்த்தியாகும் என்று கருதப்படுகிறது. இது தொடர்பான முழுமையான மர்மம் துலங்கும் என்று இப்போது நிச்சயமான ஒரு விடயமாக நம்பப்படுகிறது. போலீசாரின் விசாரணைகளை தொடர்ந்து ஏனைய புதிய விடயங்கள் வெளிவரும். அதுபோல லொக்கு பற்றி சம்பந்தப்பட்டிருந்த ஏனைய பல குற்றச்செயல்கள் தொடர்பான விடயங்களும் வெளியாகும். இதன் பின்னணியில் யாராவது அரசியல்வாதிகள் இருந்தார்களா என்ற உண்மையும் வெளிப்படும் என்று நம்பியிருப்போம்.